வணக்கம். ராமநாதபுரத்தில் தற்போதைய கள நிலவரம் அப்படின்னா ஓபிஎஸ் தான் இன்னமும் ட்ரெண்டிங்கில் இருக்கிறாரு. அங்கே வேறு வேட்பாளர்கள் யாருமே தெரியல. நவாஸ்கனியை தெரியுது, ஓபிஎஸ்ஸை தெரியுது, அதுக்கப்புறம் அதிமுக வேட்பாளர் யார் என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரியவே இல்லை. அது இல்லாமல் நேற்று எடப்பாடி பழனிசாமி வேற வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு போனாரா, அது பொதுக்கூட்டமா இல்லை அது தெருமுனை கூட்டமா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. ஆனால் அதில் வந்து காவேரி குண்டாறு திட்டத்தை பற்றி அவர் பேசினார். அதிமுக ஆட்சியில் தாங்க அதை கொண்டு வந்தோம், அது திமுக கிடப்பில் போட்டுருச்சுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதில் வந்து உரிமை கோரக்கூடிய தகுதி வந்து ஓபிஎஸ்க்கும் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி மட்டும் கொண்டு வரல, அதில் ஓபிஎஸ்க்கும் உரிமை இருக்குது. ஓபிஎஸ் அந்த பிரச்சனையெல்லாம் பேசியிருக்கலாம். ஆனால் ஓபிஎஸ் அது உரிமை கொண்டாடல. அது திமுக அரசு நிப்பாட்டுச்சா, அதிமுகவே வந்து அதை கிடப்பில் போட்டுச்சா அப்படிங்கிறத பற்றி திமுக தான் விளக்கம் கொடுக்கணும். ஏன்னா ஓபிஎஸ் வந்து இன்னைக்கு கட்சியிலேருந்து வெளியே துரத்தப்பட்டு அவர் வந்து தனியாக சுயேட்சையாக ராமநாதபுரம் மக்களை நம்பி வந்து நிற்கிறார் அப்படிங்கிற ஒரு பரிதாப எண்ணம் எல்லார் மனசுலையுமே இருக்குது. அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கு சிறுபான்மையினர் மக்கள் பெருசாக ஓட்டு போட மாட்டாங்க. சிறுபான்மையினர் மக்கள் எல்லாமே ஓட்டு போடுறேன் அப்படிங்கிற பெருமளவில் சொல்கிறாங்க. இப்போ 70% இஸ்லாமிய மக்கள் இருக்காங்க கீழக்கரை பகுதியில் அப்படின்னா அவங்க பெருமளவில் பார்த்தீங்கன்னா கடலை சார்ந்து தான் தொழில் பண்ணுறாங்க. மீன் பிடிக்கிறது, அப்புறமா பார்த்தீங்கன்னா கப்பலில் அந்த ரிப்பேர் பண்ணுற தொழில், இது மாதிரி எல்லாமே பண்ணுறாங்க. நவாஸ்கனி கடந்த 5 வருஷமாக எதுவுமே பண்ணவே இல்லை. அவர் அந்த மக்களுக்காக எதுவுமே பண்ணலை. அந்த மக்கள், அந்த இளைஞர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கஞ்சா அபின் அப்படின்னு சொல்லி இந்த கீழக்கரை பகுதியில் அதிக அளவில் இருக்குது, அதிக அளவில் பரவி இருக்குது. இதுக்கு அடிமையாகி யாருமே வேலைக்கே போகிறதில்ல, பெருமளவில் பாதிக்கப்படுறாங்க. அந்த இளைஞர்கள், சிறுபான்மையினர் சமுதாய மக்கள் வந்து பெருமளவில் பாதிக்கப்படுறாங்க. இந்த கஞ்சா அபினா கூட எம்பியாக இருந்த நவாஸ்கனி பெருசாக வந்து செயல்படுத்தவே இல்லை, அதை தடை பண்ணவே இல்லை. அந்த இஸ்லாமிய மக்கள் வந்து பெருமளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அந்த சமுதாய மக்களே வைக்கிறாங்க. அதனால் நவாஸ்கனி எங்களுக்கு வேணாங்க, ஐயா ஓபிஎஸ் ஐயா எங்களை நம்பி வந்துட்டார், அவர் வந்து என்ன பண்ணாலும் சரி எங்களுக்கு நல்லது பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மட்டும் இருக்குங்க. அது மட்டும் அவர் செஞ்சு தருவார் அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தான் எங்கள் மனசில் இருக்குது. அவர் பார்க்கும்போது அதான் தோணுது. அதனால் கண்டிப்பாக நாங்கள் அவருக்கு தாங்க ஓட்டு போடுவோம், வேறு யாருக்கும் நாங்கள் ஓட்டு போடுற எண்ணமே எங்களுக்கு கிடையாதுங்க அப்படின்னு அடித்து சொல்கிறாங்க. சரி, நவாஸ்கனி என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவாஸ்கனியும் போகிறாரு, பிரச்சாரத்துக்கு போகிறாரு. பின்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு 4 வேன் நிறைய ஆட்களை ஏற்றிட்டு போகிறாரு. அவர் எங்கே பிரச்சாரம் பண்ணுறாரோ அந்த இடத்துல வந்து அவர் அந்த டிஷர்ட்டு போட்டவங்களை எல்லாத்தையும் இறக்கி விட்டு அதை ஒரு கும்பல் மாதிரி காட்டி அங்கே ஒரு பிரச்சாரத்தை பண்ணி அந்த மக்கள்கிட்ட வந்து பேசுகிற மாதிரி ஒரு செட்டப்பை பண்ணி ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அதை ஒளிபரப்பு பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பி போயிட்டே இருக்கிறாரு அப்படின்னு தெரியுது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அதிமுக மீதி கட்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க கூட பெருசாக வந்து இது பண்ணவே இல்லை. மக்கள்கிட்ட வந்து ஓபிஎஸ் வந்து கரெக்டாக ஒரு காயினை நவுத்தி வச்சிருக்கிறார் அப்படின்னா அந்த வாக்குப்பெட்டியில் எத்தனாவது இடத்துல ஓட்டு போடணும் அப்படிங்கிறது தான் வாக்கு இயந்திரம். அதில் வந்து 2வது பெட்டியில் 22வது சின்னம் வந்து ஓபிஎஸோட சின்னம் அப்படிங்கிறத கொண்டு போய் ரீச் பண்ணியிருக்காரு. எளிய மக்கள் கூட செல்கிற அளவுக்கு கொண்டு போய் ரீச் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு வெற்றியே. ஓபிஎஸ் அந்த அளவுக்கு ரீச் ஆகிருக்காரு அப்படிங்கிறத மறுக்கவே முடியாது. நிறைய பேர் வந்து சொல்லலாம் ஓபிஎஸ் அங்கே ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அது இல்லாமல் பெருசாக வந்து மோடி மேலே கூட பெருமளவில் வந்து பெருசாக வந்து அதிருப்தியாக அங்கே இல்லை இஸ்லாமியர் மக்கள் மத்தியில். ஏன்னா ஹஜ் பயணத்தை வந்து போகணும் அப்படின்னம்னா இங்கேருந்து மும்பை போய் மும்பையிலேருந்து தான் போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. இப்போ சென்னையிலேருந்து போகிற மாதிரி கொண்டு வந்துடுறது பிரதமர் மோடி தான் அப்படிங்கிறதுல இஸ்லாமிய மக்கள் ஒரு சந்தோஷமாக இருக்கிறாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஹஜ் பயணத்துக்கு பெண்கள் வந்து ஒரு தனி குழுவாக போகலாம் அப்படிங்கிறதுக்கு முதல்ல வந்து கொடுத்ததும் பிரதமர் மோடி தான் அப்படிங்கிறதுல இஸ்லாமிய மக்களும் பெருமளவில் வந்து மோடிக்கு ஆதரவு மனநிலையில தான் அங்கே இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. நவாஸ் கனியை நம்பி பெருசாக அளவில் கடந்த 5 ஆண்டுகளில் பெரிய அளவில் ஒன்றும் செய்யலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அது மறுக்க முடியாது. இது எல்லாமே ஓபிஎஸ்க்கு ப்ளஸ் பாயிண்டாக இருக்குது. ரெண்டாவது விஷயம் வந்து கச்சத்தீவை மீட்டெடுப்போம் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் தன்னுடைய பிரச்சாரத்தில் அவர் முன்வைக்கிறாரு. கச்சத்தீவு பிரச்சனை தான் அங்கே இருக்க மீனவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்துகிட்டே இருக்குது. அதை பிரதமர் மோடியுமே வந்து கச்சத்தீவு பிரச்சனை இப்போ கையில் எடுத்தார். இப்போ ஓபிஎஸ்ஸும் அதை மீட்டெடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. இதுக்காக நான் நாடாளுமன்றத்தில் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதெல்லாம் வந்து ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துருக்கு அப்படிங்கிறது மறுக்க முடியாது. இதெல்லாம் போதாதா மக்களுக்கு ஓபிஎஸ் வெற்றி பெறதுக்கு இந்த காரணங்கள்லாம் போதாதா அப்படிங்கிறது தான் தெரியுது. எடப்பாடிக்கு பெருமளவில் வரவேற்பு இல்லை அப்படிங்கிறது தான் புரிஞ்சு போச்சு. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத. நன்றி, வணக்கம்.